SHOLINGUR Kodaikal மோட்டூரில் மத்திய திராவிட முன்னேற்றக் கழக ஒன்றிய பொருளாளர் புருஷோத்தமன் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் SHOLINGUR அடுத்த கொடைக்கல் மோட்டூர் பகுதியில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மத்திய ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழக பொருளாளர் புருஷோத்தமன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் பூர்ண சந்திரன், மேல் வெங்கடாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பாபு என்கிற ஜெகதீசன் ஆகியோர் முன்னிலை வகித்தார். இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். அதில் பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி பழங்கள், பழரசங்கள், குளிர்பானங்கள், இளநீர் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர் முனியம்மாள் பிச்சாண்டி, தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தங்கதுரை, ரெண்டாடி முன்னாள் தலைவர் நாகராஜ் வர்மன், இந்திய வளர்ச்சி இயக்கம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன், மாணவரணி ஒன்றிய அமைப்பாளர் எபினேஷர், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கார்த்தி, திருக்குமரன், வினோத்குமார், மத்திய ஒன்றிய நிர்வாகிகள் மணி, லோகநாதன், ஏ சேகர், நந்தகோபால் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
வந்து வந்துருமா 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 இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
மோர் அந்த பக்கம் வாங்கிக்கணும் போய்.
ஒண்ணுதான்.
ரெண்டு ரெண்டு கொடுப்பா.
இந்தம்மா.
ஒரு ரெண்டு கூட தர்பூஸ் பையன்.
தர்பூஸ் பையன் கொடு மன்னார்.
சாப்பிடு. யாரும் வேணாம். சரி தள்ளி போ, வேற அடுத்த நாள் யாருன்னா வரட்டும். அதான் வர சொல்லுண்ணா.
என்னப்பா என்னப்பா
தள்ளி போப்பா.
வாங்கிக்கல, கிளம்பாம்பா நீ.